இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக INS Nilgiri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அதற்கான சோதனை நடந்து வருகிறது. அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சுகாய் Su-30 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் 240 புதிய ஏரோ இன்ஜின்களை ஆட் செய்ய போறாங்க. அதற்காக 26,000 கோடி இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ப்ராஜெக்ட் 17A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் செஞ்சாங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே 7 நீர்மூழ்கி கப்பலை தயாரிப்பது தான். ஆக்சுவலா இந்த 7 நீர்மூழ்கி கப்பலை யாரு தயாரிச்சு வராங்கன்னா, முக்கியமாக மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான நிறுவனமும் GRSE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 2 நிறுவனம் தான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதுல வந்து 2 பேர் வந்து ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க. 4 வந்து மெகசான் டாக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரியே 3 வந்து GRSE நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த 4ல ஒன்று தான் INS Nilgiri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல் இப்பொழுது பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. ஆக்சுவலா இது வந்து 2019ல வந்து பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி இப்பொழுது 2024ல பயன்பாட்டுக்கு கூடிய விரைவில் வரப்படுகிறது. அதற்கான சோதனை இப்பொழுது நடந்து வருகிறது. ஆக்சுவலா இதனுடைய வெயிட் வந்து சுமார் 6670 டன் வந்து எடையை சுமக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான பாசிட்டிவிட்டி என்னன்னா, இது வந்து எதிரியை மட்டும் கண்காணிக்க போவது கிடையாது. இதன் மூலமாக எதிரியை அழிக்கக்கூடிய நிறைய முக்கியமான கன்ஸு, அதே மாதிரி மிசைல்ஸ் எல்லாமே இதன் மூலமா அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த INS Nilgiri வந்து எதை பேஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி சிவாலிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர்க்கப்பலை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த மெகசான் டாக்ஸ் லிமிடெட் நிறுவனம் வந்து இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் already INS Arihant, INS Arighaat, INS Vikrant, இப்பொழுது சிவாலிக், இந்த மாதிரி பல்வேறு வகையான போர்க்கப்பலை உருவாக்குவதில் இவர்கள் தான் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. இந்த GRSE நிறுவனம் 3 கப்பலை தயாரிச்சு வராங்க. அதாவது INS Himgiri, INS Dunagiri, Vindhyagiri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3 கப்பலை தயாரிச்சு வராங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு 0.5% வந்து கம்ப்ளீட் ஆனதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா கிம்கிரி வந்து 75% வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது கூடிய விரைவில் சோதனைக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம துணகிரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான கப்பல் வந்து 62% கம்ப்ளீட் ஆயிருக்கு. பேலன்ஸ் இருக்க விந்தியகிரி வந்து கிட்டத்தட்ட 50% கம்ப்ளீட் ஆயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம INS Nilgiri திட்டத்தில் எதிரிகளை அழிப்பதற்காக ராக்கெட் லாஞ்சர் அதில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது L&T உடைய இண்டிஜினியஸ் ராக்கெட் லான்ச்சர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ராக்கெட் லான்ச்சர் ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரியே 2 ஹெலிகாப்டர் வந்து அதில் தரையிறங்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இதில் இந்த ராக்கெட் லான்ச்சர் இருக்குன்னா இதில் வந்து எந்த மாதிரி ஏவுகணையெல்லாம் இதில் வந்து செலுத்த முடியும் அப்படின்னா முக்கியமாக 8 பிரம்மோஸ் ஏவுகணையை இதன் மூலமாக எதிரியை அழிப்பதற்கு இதை பயன்படுத்த முடியும். அதே மாதிரியே 32 medium range to surface to air missile அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மிசைலை இதன் மூலமாக அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் AK-630 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ரக துப்பாக்கியை இதன் மூலமாக அட்டாக் செய்யக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் 76 mm துப்பாக்கி வந்து இதன் மூலமாக அட்டாக் செய்வதற்கு இதன் மூலமாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் கிட்டத்தட்ட 24 நாட் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இதனுடைய வெயிட் வந்து சுமார் 6673 டன் வந்து எடையை சுமக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வந்து கடலை வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் கவர் பண்ண முடியும்னா 5500 கடல் மைல் தூரம் வந்து கவர் பண்ணக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை 1 லட்சம் கோடி செலவில் புதிய போர்க்கப்பலை உருவாக்குவதற்காக அதே மாதிரியே FRCV என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிலிட்ரி டேங்க், அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள மிலிட்ரி டேங்கை கொண்டு வருவதற்காக இந்தியா புதிதாக பிளான் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே 7 புதிய போர்க்கப்பலை கொண்டு வர போறாங்க. இதற்காக சுமார் 70,000 கோடி பிரைவேட் கம்பெனிஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ரெடியா இருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ப்ராஜெக்ட் 17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இதுல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண தயாரா இருக்காங்கன்னா மெகசான் டாக்ஸ் லிமிடெட் நிறுவனம், GRSE நிறுவனம், கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனம், L&T என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனம், இவர்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ண தயாரா இருக்காங்க. இதுல யாரு வந்து டெண்டர் வரப்போகுதா அவர்கள் தான் இந்த 7 போர்க்கப்பலை தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையோட அடுத்த முக்கியமான நோக்கம் நம்மிடம் T-72 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யாவினுடைய மிலிட்டரி டேங்க் தான் அதிகமாக இருக்கு. அதை ரீப்ளேஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக FRCV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ஒரு மிலிட்டரி டேங்கை இந்தியா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமா முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்காக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை சுமார் 50,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிருக்காங்க. இதில் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நோக்கமும் இருக்கு. அதுல 2 நிறுவனம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஒன்று பாரத் ஃபோர்ஜ் நிறுவனம், அதே மாதிரியே L&T என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனம். இந்த 2 நிறுவனம் சேர்ந்துதான் இதை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான கடற்படை பாதுகாப்பு போர் விமானம்னா அது சுகாய் Su-30 MKI சொல்லலாம். ஆக்சுவலா இதுல புதுசா வந்து நம்ம 240 வந்து ஏரோ இன்ஜின்களை ஆர்டர் செஞ்சு வாங்க போறோம். இதற்காக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை சுமார் 26,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே எதிரிகளை அழிப்பதற்காக தான் இதை இந்தியா வந்து ஆர்டர் செய்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல 54% இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்க போறாங்கன்னா இந்தியாவினுடைய HAL என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா கரண்ட்ல இந்தியாவில் இப்பொழுது அவைலபிள் இருக்க சுகாய் Su-30 MKI போர் விமானம் 259 வந்து நம்ம அவைலபிள் இருக்கு. ஆனா நம்மகிட்ட வந்து 271 வந்து இப்பொழுது அவைலபிள் இருக்கணும். பேலன்ஸ் வந்து எங்க அப்படின்னு கேட்டா அது எல்லாமே வந்து கிராஷ் ஆன காரணத்தினால 11 வந்து ஷார்டேஜ் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து தன்னுடைய பாதுகாப்பை மேலும் மேம்படுத்துவதற்காக இந்தியா வந்து எல்லா போர் விமானத்தையும், அதாவது சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை முதற்கட்டமா 84 வந்து அப்கிரேட் செய்வதற்காக பிளான் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே அப்கிரேட் செஞ்சோம்னா அதனுடைய லைஃபை 20 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதனால வந்து எந்த மாதிரி அப்கிரேட் செய்ய போறாங்கன்னா ஏவியோனிக் சிஸ்டத்தை அப்கிரேட் செய்வாங்க, அதே மாதிரியே ரேடார்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது 20 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது 2045 வரைக்கும் இதனுடைய லைஃப் வந்து பல மடங்கு எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.